போன பிறகு முன்னுக்கு முரணாக பல விஷயங்களை தமிழக அரசு அதுவும் குறிப்பாக சட்டப்பேரவையில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல அதே நேரத்தில் தங்கள் மீது தவறு இல்லை என்பதை காட்டுவதற்காக இந்த பொய்களை எல்லாம் கட்டவிழ்த்து விட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம் இது முதல் விஷயங்கள் இரண்டாவது சில கருத்துக்களை சொல்லி அரசு அதிகாரிகள் செய்திருக்கக்கூடிய தவறு சென்னை உயர் நீதிமன்றத்திலேயே சில கருத்துக்கள் பதிவாகி இருக்கிறது ஆனா முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு விஷயத்தெல்லாம் பார்க்கும் பொழுது அரசின் மீதோ அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகள் மீதோ அங்கு இருக்கக்கூடிய காவல்துறையின் மீதும் எந்த தவறும் இல்லை என்பதை போல் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் அதையும் இந்த நேரத்தில் மக்கள் மன்றத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம் முதலமைச்சர் அவர்கள் உச்ச நீதிமன்றம் சிபிஐக்கு முறையாக அவங்க ஆதரவு கொடுத்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சியில் இறங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வலியுறுத்துகின்றோம் அதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும் பதில் சொல்றாங்க உச்ச நீதிமன்றத்தினுடைய பார்க்கும் பொழுது தமிழக அரசு சொல்லியிருக்கின்றார்கள் காலையில் அதிகாலை அதாவது இருபத்தி எட்டு செப்டம்பர் அதிகாலை ஒன்றே முக்கால் மணிக்கு முதல் போஸ்ட்மார்ட்டம் செய்ய ஆரம்பித்தோம் மத்தியான ஒரு மணி முடியும் பொழுது முப்பத்தி ஒன்பதாவது உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்து முடித்தோம் என்று சொல்லி இருக்கிறார்கள் காலையில் ஒன்னே முக்காலுக்கு ஆரம்பித்து மத்தியான ஒரு மணி வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் கேட்டிருப்பது அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கே ரெண்டே ரெண்டு டேபிள் தான் இருக்கு அப்படி இருக்கும் பொழுது நீங்க சொல்லி இருக்கக்கூடிய டைம் எதுவும் மேட்ச் ஆகலையே அதை மறைப்பதற்காக முதலமைச்சர் சட்டப்பேரவை இவர் புதுசா கொண்டு வர்றார் இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமை அப்படின்னு புதுசாக சொல்றார் இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமையில இந்த உடல் ஆய்வு நடந்துச்சு போஸ்ட்மார்ட்டம் நடந்துச்சுங்கிறார் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கேட்கின்ற கேள்வியும் மக்கள் கேட்கிற கேள்வியும் காலையில ஒன்னே முக்காலுக்கு இருபத்தி நான்கு அரசு அரசு வரல மருத்துவர்கள் வரல முதல் நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரத்தில் எத்தனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க முதலமைச்சர் சென்னையிலிருந்து அவசர அவசரமாக வர்றாங்க அவர் போவதற்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் துபாயில் இருந்து வர்றாரு வந்த உடனே போறதுக்கு முன்னாடி சில பேர்த்துக்கு மாலை போடணும் மரியாதை செய்யணும் போட்டோ எடுக்கணும் என்பதற்காக அவசர கதியிலே இந்த போஸ்ட்மார்ட்டம் செய்ததாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் இது நிச்சயமாக சிபி என்கொயரில் இது வெளியே வரும் ரெண்டே ரெண்டு டேபிள் வச்சுக்கிட்டு முப்பத்தொன்பது பேர் அன்னைக்கு நீங்க பன்னெண்டு மணி நேரம் கணக்காட்டுறீங்க அது வாய்ப்பே இல்லை மருத்துவர்களும் பற்றாக்குறைதான் ஏன்னா சிபிஐ வந்ததுக்கு அப்புறம் லாக் எடுப்பாங்க கால் லாக் எடுத்து பார்ப்பாங்க யார் எப்ப வந்தாங்க யாரு போனாங்க அதனால அதுவரை பொறுத்திருப்போம் நிச்சயமாக அரசுனுடைய பொய்களும் ஆண்டுமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பொய்களும் அன்னைக்கு வெளியே வரும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு அண்ணா இதை வந்து அரசியல் செய்வது அப்படிங்கிறதே கிடையாதுங்கண்ணா உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வியை நாங்க கேட்குறோம் புதுசாக நம்ம கேட்கலையே உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வைத்திருக்கக்கூடிய வாதத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள் அதன் அடிப்படையில் நம்ம கேட்குறோம் இவர்கள் புதிது புதிதாக இருபத்தி நாலு மருத்துவர்கள் வந்தாங்க இருபத்தி நாலு பேர் சேர்ந்து போஸ்ட் பண்ணாங்க போஸ்ட் மார்ட்டம் நமக்கு தெரியும் ஒரு மருத்துவர் இருப்பாங்க அசிஸ்ட் பண்றதுக்கு இருப்பாங்க போஸ்ட்மார்ட்டம் நடக்கும் சராசரியாக நாற்பத்தைந்து நிமிடம் ஒரு மணி நேரம் வரைக்கும் அது போகும் அப்படி இருக்கும் பொழுது இவங்க சொல்ற கணக்கு எங்கேயுமே டாலி ஆகல ஒன்னே முக்கால காலையில் ஆரம்பிச்சோம் மத்தியானம் ஒரு மணிக்கு முடிச்சோம் முப்பத்தி ஒன்பதாவது பாண்டியை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோங்கிறாங்க அதனால்தான் திரும்ப திரும்ப இவர்கள் எதையோ மறைத்து எதையோ செய்ய போய் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டாங்க எந்த காரணத்துக்கும் சிபிஐ என்கொயரி நடக்க கூடாது என்று தலைகீழாக நின்றார்கள் இன்னைக்கு அது நடக்குது மாட்ட போறாங்கன்னு தெரியும் அதற்காக இவங்களே நெரட்டிவ் செட் செய்வதாகத்தான் நாங்க பார்க்கிறோம் அவங்களுக்கு என்னென்ன வேலை அவங்களுக்கு வேலை இல்லை மிரட்டுறதா அவங்களுக்கு வேலை அதனால் திரும்ப திரும்ப நான் சொல்வது இதுதான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் ஐயாவை போய் சந்திக்கிறாங்க சந்திங்க முதலமைச்சர் சந்திச்சு என்ன சொல்றாங்க அவர் கார்ல போனாரா இன்னைக்கு பல வீடியோ நாம பாக்குறோம் தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் பல வீடியோ போட்டு காட்டுறீங்க அந்த டூ வீலர்ல கார் அடித்தது மிக தெளிவாக தெல்ல தெளிவாக நமக்கு தெரியுது அந்த வீடியோ கேப்சர் ஆனது பாத்தீங்கன்னா மிக தெல்ல தெளிவா அந்த கார் டூ வீலர்ல அடிக்கிறாங்க அதையெல்லாம் மறைச்சிட்டு இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் அவங்களை போய் பார்த்து இது எப்படி இருக்குன்னா இவர்களை காப்பாற்றி கொள்வதற்காக ஆட்சி நடக்குது ஒரு சாதாரண ரோட்ல போற மனிதரை போய் நீங்க தட்டுறீங்க கேட்டா முறைச்சி பார்த்தா தட்டு தட்டுனங்கிறீங்க அதுக்கப்புறம் மருத்துவமனையில் போய் நெஞ்சு வழியில் படுத்திருந்த அதையும் கேவலப்படுத்துறீங்க அதை கேள்வி கேட்டா என்னையை மிரட்டுறீங்க அதை தாண்டி முதலமைச்சரை போய் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க அது திருமாவளவன் பத்திரிகையாளர் சந்திப்பில் என் பேரை இழுத்து நான் தான் இதற்கு பின்னாடி இருந்தங்கிறார் அந்த டூ வீலர் கார்லையும் தெரியாது யாருன்னே தெரியாது நான் சாமானிய மனிதனாக குரல் கொடுக்கிறேன் என்னை போல நீங்களும் குரல் கொடுக்கறீங்க திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் விட்டுட்டு நாகரீகமான அரசியலுக்கு வரணும் வன்முறை வெறுப்பு அரசியல் மிரட்டுவது ரோட்ல போறவங்களை இடிப்பது கேள்வி கேட்டால் அடிக்கப் போவது இது விதமான அரசியல் இவங்க தமிழ்நாட்டில் என்ன மாற்றத்தை இவர்களால் என்ன மாற்றம் நடக்கும் வன்முறை அரசியல்னாலும் யாருக்கு என்ன லாபம் அதனால அதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட போவது கிடையாது உங்களுக்கு தெரியும் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி அடிச்சா ரெண்டடி மத்தவங்க மொத்தம் வாங்கிட்டு போறாள் அதற்கும் தயார் தான் நீங்க வரணும் வாங்க அதனால இந்த உருட்டல் மிரட்டல் எங்க வச்சுக்காதீங்க இதையெல்லாம் பார்த்து காவல்துறை அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்திருக்கேன் பல ரவுடிகளை டீல் பண்ணிருக்கேன் இந்த வேலையில எங்கிட்ட வச்சு கூடாது அதே நேரத்தில் முதலமைச்சர் நான் சொல்றது நீங்க உள்ள பூந்து எஃப்ஐஆர் போடல இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நீங்க ஏன் அரெஸ்ட் பண்ணல மிக தெளிவாக ரோட்ல வன்முறை நடந்திருக்கு உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க எம்பி காரில் இருக்காரு அவர் இறங்குறாரு சுத்தி அத்தனை பேர் இருக்காங்க அப்ப முதலமைச்சர் அவர்கள் சாமானிய மனிதனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியலனா காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த பதவியில் உட்காரணுமா ஒரு சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியவில்லை என்றால் முதலமைச்சர் என்கின்ற நாட்கள் எதுக்கு வேணும் அப்ப சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பு முக்கியம் இல்ல கூட்டணி கட்சி அண்ணா திருமாவளவன் தான் முக்கியம் என்று முதலமைச்சர் அவரும் முடிவெடுத்துட்டார் இது தமிழக மக்கள் அண்ணன் அந்த காலம் மாதிரி அத்தனை போட்டோ எடுக்கிறீங்க இந்த ஆங்கிள் அந்த போடுறீங்க தனியார் தொலைக்காட்சி எல்லாத்தையும் நம்ம பார்க்கறோம் வேறு வேறு ஆங்கிள் காட்டுறீங்க சாமானிய மனிதனுக்கு தெரிந்துவிடும் யார் ஏமாத்துறாங்க யாரு பொய் சொல்றாங்க முதலமைச்சர் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுத்து காவல்துறையினுடைய நான் தான் முதல்ல இருந்து சொல்றேங்கன்னா இதுல திரு விஜய் அவர்களை அக்யூஸ் ஒன்னா போட முடியாது அதே நேரத்தில் ஜாமீன் என்பது இயல்பாக எல்லாருக்கும் கிடைக்கத்தான் போகுது இவங்க யாரும் போய் கொலை பண்ணல யாரும் கத்தி எடுத்து குத்துல தவறு நடந்திருந்தால் சிபிஐ வர்றாங்க அதுக்கான சார்ஜ் ஷீட் பண்ணுவாங்க எவிடன்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு ஒருவேளை வேகமாக ஜாமீன் கிடைச்சிருக்குன்னா அரசு தரப்பு வழங்கறிஞர்கள் அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க குற்றச்சாட்டுக்கான ஆதாரத்தை கொடுக்க முடியவில்லை என்ற அர்த்தம் தான் ஜாமீன் கிடைச்சிருக்குன்னா அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் அப்ப அவங்கனால எவிடன்ஸ் கொடுக்க முடியல அப்ப எவிடன்ஸ் இல்ல இது ஒரு ஆங்கிள் இன்னொன்று நீதிமன்றத்தை பொறுத்தவரை எங்கேயும் போக மாட்டாங்க உள்ளூர் தான் இருப்பாங்க ஜாமீன் போட்டு நீங்க வந்து காவல்துறைக்கு வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்கலாம் சொல்லிருக்கலாம் ஆனால் இதை பெரிதுபடுத்துவதை விட இந்த நிகழ்வுக்கு பின்னால் யார் இருந்தார்கள் என்பது முக்கியம் அது சிபிஐ என்குவரியில முழுமையாக வெளியே வரும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு வந்து காவல்துறை அவர்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் ஒரு கூட்டத்தை கலைப்பதற்கான முழு அதிகாரம் இருக்கு எப்போது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் உள்ள போய் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான அதிகாரம் இருக்கு எப்போது வேண்டுமானாலும் அந்த கூட்டத்திற்கு பேசுறதுக்கு ஒரு தலைவர் வர்றாருன்னா வர முடியாது வெளியே போங்கன்னு சொல்றதுக்கு அதிகாரம் இருக்கு அந்த அதிகாரத்தை ஏன் பயன்படுத்தவில்லை என்று இன்று கேட்கின்றோம் கேள்வி ஒன்று இரண்டாவது நீங்க சொல்ற பிரச்சனை நடந்திருக்கலாம் ஆமாம் இல்லை என்று நான் சொல்லல இன்னைக்கு அதையெல்லாம் நீங்க மறந்துட்டு இவங்க மட்டும்தான் தப்பு பண்ணாங்க நாங்க தப்பே பண்ணலன்னு சொல்றதுதான் நாங்க கேள்வி கேட்கிறோம் நாங்களும் தவறு செய்திருக்கோம் ஒத்துக்குங்க கட்சி தவறு செய்திருக்கா முதல்ல இருந்து நாங்க சொல்றோம் கட்சி தவறு செய்திருந்தால் நடவடிக்கை எடுங்க அரசு எங்க மேல எந்த தப்பு இல்ல நாங்க நிரபராதிகள் எங்கேயும் ஒரு தவறும் அரசு சார்பில் நடக்கலன்னு முதலமைச்சர் அவர்கள் கரூர்ல இருந்து சொல்றாங்க அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்றோம் இல்லை அரசும் தவறு செய்திருக்கின்றேன் உங்க மேல நிறைய தவறு இருக்கு அதிகமான முக்கியத்துவம் உங்களுக்கு தான் ஏன்னா உங்க கையில தான் அதிகாரம் இருக்கு அதை மறைத்து விட்டு ஏன் ஒருவர் மீது பழியை போட முயற்சிக்கின்றீர்கள் என்பது எங்களுடைய கேள்வி எனக்கு தெரியல சிபிஐ என்கொயரி நடக்கட்டும் நான் எப்பவுமே சொல்றதுன்னா ஆர்கனைசர்ஸ்க்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு ஆர்கனைசர்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி அது சிபிஐ வரும்போது அந்த டேட்டா உங்கள்கிட்ட எங்கிட்ட இல்லை சரியான முறை வந்தவங்க பாதுகாப்புக்காக கட்சி நிர்வாகிகள் நிறுத்தி நிறுத்தினாங்களா அவங்க ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஆம்புலன்ஸ்லாம் ஏற்பாடு செய்திருந்தாங்களா அந்தந்த மணி நேரத்திற்கு கூட்டம் அதிகமாக வரும் பொழுது அவங்க காவல்துறையை கூப்பிட்டு அண்ணன் கூட்டம் அதிகமாக வந்துருச்சு ஆறு மணிக்கு ஏழு மணிக்குன்னு சொன்னாங்களா அந்த டேட்டா உங்ககிட்ட இல்லை எங்கிட்ட இல்லைங்கண்ணா அது யார் பர்மிஷன் கொடுத்து வாங்குனாங்களோ அவர்களின் மீது முழு பொறுப்பு இருக்கு அது என்கொயரியில வரட்டும் நான் முதல்ல இருந்து பேசுறது டே ஒன்ல அப்படியே நெரட்டுவ மாத்தி இவங்க தான் தப்பு நான் கொண்டு போறது தான் முதல்ல இருந்து கண்டிக்கிறேன் அரசு நீங்க எதுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க ஏன் கொடுக்கல சொல்லுங்க நீங்க அவங்கள கைது பண்றதுக்கு முன்னாடி அந்த லோக்கல் சப் இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் ஆச்சு பண்ணீங்களா இல்லை இந்தியால ஒரு கோவில் திருவிழால ரெண்டு பேர் இறந்தாவே லோக்கல் ரெண்டு பேர் சஸ்பெண்ட் ஆவாங்க தாசில்தார் ஆவாங்க சப் இன்ஸ்பெக்டர் ஆவாங்க நாற்பத்தி ஒரு பேர் இறந்த பிறகு ஒரு அரசு அதிகாரியும் கூட பொறுப்பு இல்லைன்னா எப்படி ஏற்றுக்க முடியுங்கன்னா கரூர்ல இருந்து தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி கேட்பது இது இந்தியாவில் எந்த மாவட்டத்தில் நடந்திருந்தாலும் எஸ்பியும் கலெக்டரும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை செய்வாங்க நம்முடைய முதலமைச்சர் அதை கூட செய்யாம டிஃபெண்ட் பண்ணுவதற்கான காரணம் என்ன அதுதான் ஆச்சரியமா இருக்கு அதிர்ச்சியா இருக்கு ஏன் முதலமைச்சர் ஒருதலை பட்சமா செயல்படுறாங்க ஆமாம் அரசு பண்றாங்க நடவடிக்கை எடுத்த ஆர்கனைசர் தப்பு நாங்க நடவடிக்கை எடுக்க நாங்க பாராட்டுறோம் எல்லாமே இல்லாமல் நான் திரும்ப திரும்ப போடுவேன் எங்களை பொறுத்தவரை நாங்கள் உரிமை குரலாக கேள்வி கேட்பதை கருதுகின்றோம் முதல்வர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மணிப்பூர்ல கலவரம் நடந்த பொழுது மணிப்பூருக்கு வெளியே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை எஸ்ஐடி உச்ச நீதிமன்றம் போட்டாங்க அப்ப மணிப்பூர் அரசு வந்து ஆலோசனை நடத்தி ஓ ஏங்க மணிப்பூர் போலீஸ் ஆபிசர் போலின்னு கேட்டாங்களா இன்னைக்கு தமிழகத்துல சிபிஐ என்கொயரி போட்டிருக்கும் பொழுது அதே உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் சிபிஐக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க தமிழ்நாடு கேடர் ஆனா தமிழ்நாட்டில் பிறந்திருக்காத இரண்டு ஐ அதிகாரியை எஸ் அதிகாரியை தவறே கிடையாது அதிகாரி என்றால் தமிழ்நாடு வெளிநாடு ஒண்ணுதான் அவங்க என்ன நினைக்கிறாங்க யாரும் இன்ஃபுளுஸ் பண்ணிடக்கூடாது அதனால் முதலமைச்சர் இதையெல்லாம் பெரிதுபடுத்தி நாங்கள் ரிவ்யூ பெட்டிஷன் போடுவோம் நாங்கள் மறுபடியும் உச்சநீதிமன்றத்தை நீதிமன்றத்தை அணுவோம் அப்படின்னா அவர் இதை காலம் தாழ்த்தக்கூடிய செயலா மட்டும்தான் பண்றாங்க இந்தியாவில் பல இடத்துல இது நடந்திருக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை பல இடத்துல லோக்கல் ஆபீசர் அவங்க விடல பல இடத்துல முதலமைச்சர் சந்தோஷப்படணும் கர்நாடகாவில இருந்து ஆந்திராவில இருந்து ஐ அதிகாரி போடலையே போட்டு மானம் மொத்தமா போயிருக்கும் தமிழ்நாடு ஐ அதிகாரி யாரையும் போடாம மணிப்பூர் மாதிரி கர்நாடகா ஆந்திரா மகாராஷ்டிரான்னு போட்டு இன்னைக்கு அட்லீஸ்ட் அதிகாரிகள் தமிழ்நாடு கேடர்ல இருக்கிற அதிகாரிகள் தானே இதையடுத்து முதலமைச்சர் அரசியல் படுத்துறாரு அண்ணா சபாநாயகரை பொறுத்தவரை அவருடைய செயல்பாடு கடந்த நான்கரை ஆண்டுகள் பாத்தீங்கன்னா ஒரு திமுக தொண்டனை விட மிக சிறப்பாக இருக்கிறது முழுசா நூறு மார்க் கொடுத்துரலாம் திமுக தொண்டன் கூட கட்சி அந்த அளவுக்கு டிஃபென்ட் பண்ணல சபாநாயகர் முழுமையாக திமுக டிபென்ட் பண்ணி நூத்துக்கு நூறு மார்க் வாங்கியிருக்காரு அமர்ந்து கொண்டு காலமாக செய்வதெல்லாம் திமுக தொண்ட வேலை தான் இது கட்சியினுடைய நான்கு எம்எல்ஏக்கள் நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி எம்எல்ஏ அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் முடக்குறிச்சி சரஸ்வதி அம்மா நம்முடைய காந்தி ஐயாவை பல இடத்துல சபாநாயகர் அவமானப்படுத்தியிருக்கார் அவங்க பேசும்போது ஏளனமாக பார்க்கிறது இது கடந்த நான்கரை ஆண்டுகள்ல தொடர்ச்சியா செய்யறாங்க இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த கருப்பு பேட்ச் அணிந்திருக்கும் பொழுது அதையும் மிக கேவலமாக சித்தரிச்சிருக்கிறாங்க அந்த அளவுக்கு தான் மனிதாபிமானம் இருக்கு நேத்து ஒருத்தர் சொல்றாரு நாங்க இதையெல்லாம் தாண்டுவோம் இதெல்லாம் டிராமா தான் இதெல்லாம் தாண்டி மக்கள் ஓட்டு போடுவோம் எப்படி ஓட்டு போடுவாங்கன்னா தினமும் இது போன்னு நீங்க அசிங்கமா பேசுறீங்க மோசமா பேசுறீங்கன்னா மக்கள் எப்படி உங்க பக்கம் வருவாங்க அதனால இது மக்கள் மன்றத்துல மட்டும்தாங்க நான் தீர்ப்பு வேற எங்கேயும் தீர்ப்பு

அதனாலதான் பாத்தீங்கன்னா நேத்து வேற எந்த செய்தி தள்ளி சொல்லிங்கன்னா தினகரன்ல செய்தி வந்துச்சு தினகரன் தினகரன் வந்து அபிஷியலா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு செய்தி நிறுவனம் அவங்க இருக்கிறாங்க நல்லது தினகரன்ல செய்தி போடுறாங்க முதலமைச்சர் சிறப்பு ஆலோசனை ஹிந்திக்கு எதிராக சட்டப்பேரவையில ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்காக ஆலோசனை தினகரன்ல போடுறாங்க ஏன்னா இன்னைக்கு இந்த டிபேட் அண்ட் டிஸ்கஷன் நடக்கும்னு தெரியும் இன்னைக்கு காலையில இருந்து டிபேட் அண்ட் டிஸ்கஷன் என்ன தடை பண்ண போறாங்களா ஹிந்தி பாட்டை தடை பண்ண போறாங்களா இந்தி பேரை தட பண்ண போறாங்களா இதை மக்கள் மன்றத்தில் பேச வச்சு கரூரி சிவா பேசக்கூடாது என்பதை மடைமாற்றும் விதமாக திராவிட முன்னேற்றக்காக எடுத்தாங்க நீங்க அப்படி இருக்கும் பொழுது தினகரன் செய்தி செய்தி ட்விட்டர்ல நேற்று எப்படி வந்துச்சு அதனால் மறைப்பதற்காக பல விஷயத்தை மாத்தி மாத்தி பேசுறீங்க நேரடியா கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்க மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தவறான தரவுகளை கொடுக்குறீங்க ஆறுநூத்தி ஆறுன்னு ஒரு நம்பரை சட்டமன்றத்தில் சொல்றீங்க ஆனா ஏடிஜிபி ஐநூறுன்னு சொல்றாரு மத்தியான ரிலீஸ் பண்ணியிருக்கிற பிரஸ் நோட்ல முன்னூத்தி ஐம்பதுங்கிறீங்க எப்படி நண்பரோ எனக்கோ உங்களுக்கோ முதலமைச்சர் மீது நம்பிக்கை வரும் அதனால முதலமைச்சர் அதிகாரிகள் தவறான வழி நடத்துறாங்களா இல்ல முதலமைச்சரே தன்னை தவறாக வழி நடத்துறாரா அவர்தான் நமக்கு சொல்லுங்க அண்ணா இவங்க இன்னைக்கு மீது கை வைக்கிறவன் ரோட்ல வந்து தாலிச்சேன பறிக்கிறவன் அவன் அரஸ்ட் பண்றதுக்குலாம் டைம் இல்ல இந்த ரெண்டு மணிக்கு அந்த யூடியூப் வீட்டுக்கு போறாங்களா இதுக்கு தான் டைம் இருக்கு ரவுடிகள் ஜாலியா சுத்திட்டு இருக்கான் எங்கேயா பத்து மணிக்கு யூடியூப் யூடியூப்காரன் அரெஸ்ட் பண்ண போயிருக்கிறாங்க அதான் கத்தியோட சுத்திட்டு இருக்காரு அது போன்ற தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது வன்மையா கண்டிக்கத்தக்கது அப்படி யூடியூப்காரன் அரசு மணி நேரத்தில் பெயில் கொடுக்கத்தான் போறாங்க எல்லாரும் கருத்துரிமை இருக்கு பேச்சுரிமை இருக்கு